Hi friends, welcome to Atman Tech. நம்ம இப்போ என்ன பார்க்க போகிறோம்னா, நம்மளுடைய இந்தியாவில் ஒரு குடிமகனுங்கிற அப்படிங்கிற ஒரு அடையாள சான்று தான் வந்து இப்போ இருக்கிறத வந்துட்டு நம்மளுக்கு aadhar card மட்டும்தான் இருக்குது. அப்படி aadhar card எல்லாமே வந்துட்டு நம்ம வந்துட்டு கிட்டத்தட்ட பிஜேபி ஆட்சிக்கு வந்த காலத்துலேருந்து நம்ம aadhar card use பண்ணிகிட்டு இருக்கோம். அப்படி நம்ம யூஸ் பண்ணுற aadhar card ஒரு பர்சனுக்கு ஒரு unique identify authority of India அப்படிங்கிறது தான் அந்த ஃபுல் மீனிங்கு. நம்ம வந்துட்டு ஃபோட்டோ ஷீட்லேயோ இல்லை வந்துட்டு தனியாக ஒரு பேப்பர்லேயோ பிரிண்ட் பண்ணி போடுறோம். ஆனால் நம்ம சென்ட்ரல் கவர்மெண்ட் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, நம்ம யூஸ் பண்ணுற அதாவது டெபிட் கார்டு, கிரெடிட் கார்டு, இல்லை லைசன்ஸு, இல்லைன்னா வந்துட்டு ஓட்டர் ஐடி, அந்த மாதிரி ஒரு பிவிசி கார்டு வந்துட்டு நமக்காக வந்துட்டு சென்ட்ரல் கவர்மெண்ட் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அந்த கார்டோட ஒரிஜினல் ரேட்டு வந்து வெறும் ஐம்பது ரூபா தான். அந்த கார்டை நம்ம யூஸ் பண்ணோம் அப்படின்னா, வாங்கி யூஸ் பண்ணோம் அப்படின்னா, அது நமக்கு லுக்காகவும் நம்ம வந்துட்டு நம்ம ஒரு கார்டு இல்லை எத்தனை கார்டு வேணால் நம்ம அப்ளை பண்ணி வாங்கிக்கலாம். அதில் ஒரு இந்த கார்டோட இமேஜ் தான் வந்து நான் கொடுத்துருக்கேன். இதில் வந்து சில டீட்டெயில்ஸ் எல்லாமே கொடுத்துருப்பேன். நம்மளுடைய ஒரிஜினல் வந்து இதுதான் சொல்கிறாங்க. நம்ம இந்த கார்டு வந்துட்டு நம்ம எத்தனை வேணால் போட்டுக்கலாம். அந்த கார்டை எப்படி அப்ளை பண்ணணும் அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். இப்போது வங்கி கணக்குலேருந்து, பேன் கார்டுலேருந்து நம்ம லோன் வாங்கினாலும் எந்த ஒரு காரணனாலும் நம்ம வந்து aadhar card தான் யூஸ் பண்ணிகிட்ருக்கோம். அதை வந்து ப்ரொவை ப்ரொவைட் பண்ணுறது வந்து உதயின்னு சொல்லுவாங்க. அதாவது யூனிக் iderntitify authority of Indiaன்னு சொல்கிறாங்க. இந்த க கவர்மெண்ட்லேருந்து ஆதாரில் நம்ம ஃபிங்கர் பிரிண்ட்டை வச்சு நம்ம எழுந்து ஃபிங்கர் பிரிண்ட்டை நம்மளுடைய கண் எல்லாமே வந்து நம்ம இது வாங்குறாங்க. இது வந்து நம்மளுக்கு வந்து அட்ரஸ் ப்ரூஃபாகவும் நம்ம வந்து நிறையா இடத்துல பயன்படுத்திகிட்டு இருக்கோம். அப்படியாப்பட்ட நம்ம வந்துட்டு ஒரு பிவிசி கார்டு வாங்கணும் அப்படின்னா அந்த பிவிசி கார்டோட லுக்லாம் பாருங்கள், இப்படி தான் இருக்கும். நம்மளுக்கு அதில் வந்துட்டு நம்மளுடைய ஃபோட்டோ, அந்த ஃபோட்டோவை சின்ன சைஸான ஃபோட்டோவும் அதில் வந்து ஒரு சிம்பிள் மாதிரி ஒரு சில்வர் பேப்பர் நம்மளோட ஐடென்டிஃபையோட ஃபிங்கர் பிரிண்ட்டும் ஹிந்தியில் எழுதின இதுவும் நம்மளுடைய பேர், நம்மளுடைய aadhar card நம்பர் எல்லாமே கொடுத்து அந்த லுக்கே வந்து வேறு லெவலில் வந்து கொடுத்துருக்காங்க. அதை நம்ம எப்படி அப்ளை பண்ணோம் அப்படின்னா, நம்ம உதய் வெப்சைட்டில் போயிட்டு அங்கே வந்து பிவிசி அட்டை aadhar card அட்டைன்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை நம்ம செலக்ட் பண்ணாதான் உதய் வெப்சைட்டில் போயிட்டு ஆர்டர் பிவிசி கார்டு அப்படின்னு நம்ம செலக்ட் பண்ணோம் அப்படின்னா அந்த ஆப்ஷன் போவோம். அதில் வந்து நம்ம வந்துட்டு மூணு டைப்பான நம்பர் கொடுக்கலாம். அதாவது எப்படின்னா, நம்மளுடைய aadhar கார்டில் இருக்கிற பன்னெண்டு டிஜிட் நம்பரும், அப்படி இல்லை அப்படின்னா விர்ச்சுவல் ஐடின்னு சொல்லிட்டு ஒரு ஐடி கொடுத்துருப்பாங்க. அது வந்து பதினாறு டிஜிட் இருக்கும் அந்த நம்பரும். அப்படி இல்லை அப்படின்னா இஐடின்னு சொல்லிட்டு ஒரு இருபத்தெட்டு டிஜிட் நம்பர் இருக்கும். அந்த நம்பர்லாம் கொடுத்தோம் அப்படின்னா நம்ம நம்ம aadhar கார்டில் என்ன மொபைல் நம்பர் ரிஜிஸ்டர் பண்ணியிருக்கோமோ அந்த நம்பருக்கு வந்து ஒரு ஓடிபி வரும். அந்த ஓடிபி நம்ம சப்மிட் பண்ணிவிட்டு அங்கே நம்ம பிவிசி கார்டை அப்ளை பண்ணி அதுக்காக நம்ம வந்துட்டு ஒரு ஐம்பது ரூபா அமௌண்ட் பே ஸ்பெண்ட் பண்ணிட்டோம்.
அனுப்பிட்டோம் அப்படின்னா உங்களுக்கு மேக்ஸிமம் பதினஞ்சு நாளில் உங்களுடைய அட்ரஸ்க்கு உங்கள் தாலுக்காலேயோ இல்லை உங்கள் ஸ்ட்ரீட்டில் இருக்கிற போஸ்ட் ஆஃபீஸ் மேனே வந்துட்டு அவரே உங்களுக்கு வீடு தேடி வந்து அந்த கொரியரை கொடுத்துருவாங்க. நீங்கள் ஓப்பன் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நீங்கள் ஒரு டெபிட் கார்டு அப்ளை பண்ணியிருப்பீங்க. அந்த டெபிட் கார்டு வந்து பேங்க்கில் கொடுக்கும்போது எப்படி ஒரு போஸ்ட்டில் வந்து அதை வந்துட்டு ஒரு பேப்பரில் ஒரு ஃபுல் டீட்டெயில்ஸ் இருக்கும். அந்த கீழே வந்துட்டு அந்த டெபிட் கார்டை வந்துட்டு ஒரு கம் போட்டு ஒட்டியிருப்பாங்க. அதே மாதிரி உங்களுடைய பிவிசி கார்டு வந்துட்டு கம் போட்டு ஒட்டின மாதிரி இப்படி தான் இருக்கும். அந்த கார்டை பாருங்க. இந்த மாதிரி ஃப்ரண்ட்டு பேக்கரில் தான் உங்களுக்கு பிவிசி கார்டு வரும். நீங்களும் இந்த கார்டை வேணும் அப்படின்னா நீங்கள் உதய வெப்சைட்டில் போயிட்டு apply P apply U P V C apply பண்ணி நீங்களும் இந்த கார்டை வாங்கிக்கோ. அந்த காஸ்ட்டு வந்து ஐம்பது ரூபாய். இந்த மாதிரி தகவல் உங்களுக்கு வேணும் அப்படின்னா இந்த சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Okay friends, thank you.